ஏழை குருவியின் குளிர்கால கஷ்டங்கள். ஒரு அழகான அடர்ந்த காட்டுக்குள்ள, அதுவும் பனிகாலத்துல பனி பயங்கரமா பொழிஞ்சிட்டு இருந்தது. அந்த பகுதியில ஒரு மகள் குருவி பொழியிற பனியில நனைஞ்சுக்கிட்டே மற்றும் குளிர்ல நடுங்கிக்கிட்டே ரொம்பவே சோகத்தோட அழுதுட்டு இருக்கும்.
நீங்களே பாத்தீங்களா அப்பா சித்தி எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்களோ, என்ன அவங்கள சொந்த மகள் போல பார்த்துப்பாங்கன்னு என்கிட்ட சொன்னீங்க. எனக்கு எப்பப்பெல்லாம் பசிக்குமோ அப்போ உணவை ஊட்டி விடுவாங்கன்னு சொன்னீங்க. அதுவே ஒரு வேளை எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என் கூடவே இருந்து என்னுடைய உடல்நிலை சரியாகிற வரைக்கும் கண்ணும் கருத்துவமா பார்த்துப்பீங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு நீங்க மட்டும் அம்மா கிட்ட போயிட்டீங்க. ஆனா அப்பா
அப்படி சொல்லிக்கிட்டே அழுதுட்டு இருக்கும்போது அதே குளிர்ல நடுங்கிக்கிட்டே கட்டைகள் எடுத்துட்டு போயிட்டு இருந்த புறாவோட பார்வைக்கு தான் அப்பாவோட சமாதியாண்ட அழுதுட்டு இருக்கிற குருவி தென்படும்.
பாவம் இந்த அப்பாவியான மகள் புறாவுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருக்குன்னு பாத்துக்கோங்களேன். இவ்வளவு பயங்கரமான குளிர்லயும் நடுங்கிக்கிட்டே தன்னுடைய அப்பா சமாதி முன்னாடி அழுதுட்டு இருக்கு. இப்ப நான் அவகிட்ட போய் எப்படி சமாதானப்படுத்துறது?
அந்த விதமா யோசிச்சுக்கிட்டே அந்த குருவியாண்ட நெருங்கி போயிட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே அந்த மகள் குருவி தன்னுடைய கண்களை தொடச்சுக்கிட்டு,
என்னாச்சு பெரியம்மா இந்த பக்கமா வந்திருக்கீங்க? அதை தாண்டி நான் உன்னை கேக்குறேன், இவ்வளவு குளிர்ல நீ இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் வீட்டுல தனியா இருக்கிறத பார்த்துட்டு காக்கா சித்தி என்ன கொஞ்ச நேரம் வெளியில சுத்திட்டு வான்னு அமுச்சு வச்சாங்க. இந்த அளவுக்கு குளிர்து, அதுவும் பனியும் பயங்கரமா பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வெளியில எப்படி வருவேன்? அமுச்சு விட்டு அவளுக்கே புத்தி இல்லைன்னு உனக்காச்சும் இருக்கணும்ல. காக்கா சித்தி பத்தி உங்களுக்கு தான் தெரியும்ல பெரியம்மா, அவங்க எது பண்ணாலும் என்னுடைய நல்லதுக்காக தான் பண்ணுவாங்க. சரி அப்படியே என் கூடயே புறப்படு. உன்னுடைய காக்கா சித்தி வெளியில சுத்திட்டு வான்னு சொன்னாங்கல்ல, அப்படியே என்னுடைய வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ.
அப்படி சொன்ன உடனே அந்த மகள் குருவி எதுவும் பேசாம கீழே பாப்பா.
அட வா என் கூட.
அந்த விதமா சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த மகள் குருவி சோகமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு,
இப்ப நான் புறா பெரியம்மாவோட வீட்டுக்கு போற விஷயம் அந்த காக்கா சித்திக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாங்க அவங்க. அதனால நான் பெரியம்மா வீட்டுக்கு போகாம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. ஆனா பெரியம்மா பார்த்து எந்த விதத்துலயும் என்னை விட்டு வைக்கிற மாதிரியே இல்லையே
அப்படி நினைச்சுக்கிட்டே புறாவோட வீட்டுக்குள்ள போச்சு. அந்த வீட்டுக்குள்ள புறா ஃபயர் கேம்பை ஏற்பாடு பண்ணும். அதனால அந்த வீடு முழுக்க வாமா இருக்கும். அதே நேரத்துல அந்த புறா உணவையும் கொண்டு வந்து அந்த குருவிக்கு சாப்பிட கொடுக்கும். அந்த உணவை பார்த்த உடனே அந்த குருவி பசியை தாங்கிக்க முடியாம வேகமா அதை சாப்பிட ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அந்த புறா ரொம்பவே பரிதாபப்படும்.
இதுக்காக தாண்டி உன்னை வீட்டுக்கு வர சொன்னேன், வயிறு நிறைய சாப்பிடு
அப்படி சொன்ன உடனே அந்த மகள் குருவிக்கு காக்கா சித்தி பண்ண கொடுமையே ஞாபகம் வரும். அது காக்கா சித்தியோட வீடு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த மகள் குருவி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அந்த காக்கா வந்து குருவி சாப்பிட்டுட்டு இருந்த பிளேட்டை புடுங்கிட்டு,
ஏண்டி அவ்வளோ சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப அதிகமாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன் சோம்பேறி ஆயிடுவேன். அப்புறம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க? அதனால போதும் சாப்பிட்டது.
எனக்கு ரொம்பவே பசிக்குது சித்தி, அதனால இன்னும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேனே.
என்னமோ சோறே சாப்பிடாத மாதிரி பண்ற. தினமும் 3 வேளைக்கு நேரத்துக்கு கொட்டிக்கிறல, என்னவோ உங்க அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்ச மாதிரி என்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்ற.
அந்த விதமா அந்த சித்தி காக்கா அந்த குருவியை ரொம்பவே அசிங்கப்படுத்தினாலும் எதுவும் பேசாம தன்னுடைய பசி தீத்துக்க அங்க இருந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தது.
இதை பார், இனிமே நான் சொல்ற விதமா நடந்துக்கணும். நான் எப்பெல்லாம் உணவு தரேனோ அப்பதான் நீ சாப்பிடணும், எப்ப தண்ணி தரேனோ அப்பதான் குடிக்கணும்.
சரிங்க சித்தி.
நீ எப்பவுமே அழுக்கா இருக்கணும், மூஞ்சி கழுவ கூடாது மற்றும் பல் தேய்க்க கூடாது.
எதுக்காக நான் அப்படி இருக்கணும் சித்தி?
என்னடி கேள்வியெல்லாம் கேட்குறேன்? நீயும் என்னுடைய மகளும் ஒன்னாயிட முடியுமா? வந்தவங்களுக்கு நீ வேலைக்காரன்னு தெரிய வேணாம்.
அப்படி சொன்ன உடனே அந்த மகள் குருவி எதுவும் பேசாம அமைதியா கீழேயே பார்க்கும்.
அதான் தேவைப்படுற அளவுக்கு சாப்பிட்டுட்டல்ல, தண்ணியும் குடிச்சிட்டல்ல.
நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா சித்தி? வேலை பார்த்து பார்த்து கைகளெல்லாம் வலிக்குது.
அந்த விதமா அந்த மகள் குருவி சொன்ன உடனே அந்த காக்கா சித்திக்கு பயங்கரமான கோபம் வரும். மற்றும் அந்த மகள் குருவியோட நெத்தியிலே வேகமா ஒரு கொட்டு கொட்டும். அந்த வலியை தாங்கிக்க முடியாம அந்த மகள் குருவி அழுதுட்டு இருக்கும்.
ஒரு பக்கம் பனி பெஞ்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பயங்கரமா குளிருது. வீட்டுல ஃபயர் கேம்ப் போட கட்டைகளே இல்லை, அதனால போய் கட்டைகளை கொண்டு வா.
ஆனா இப்ப பயங்கரமா வெளியில பனி பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதனால எப்படி?
அதெல்லாம் என்கிட்ட சொல்லி நேரத்தை வீணடிக்காத, போய் கட்டைகளை கொண்டு வா போ.
அந்த குளிரை என்னால தாங்கிக்க முடியாது சித்தி, நான் செத்துருவேன்.
செத்தினா போய் சாவு, உன்னால யாருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம என்னுடைய பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுறியா? இரு உன்னை எல்லாம்.
அந்த விதமா சொல்லிட்டு உடனடியாக போய் எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு கட்டையை கொண்டு வந்து கோபமா பார்க்கும். அப்படி அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற கத்தையை பார்த்த உடனே அந்த மகள் குருவி ரொம்பவே பயப்படும்.
சொல்லிடி, மரியாதையா கட்டைகளை கொண்டு வரியா இல்ல என்னோட கையிலேயே சாக போறியா?
வளர்த்த மகளையே கொன்னுட்டான்னு அந்த ஒரு கெட்ட பேரை உங்களுக்கு வரவிட மாட்டேன். இந்த குளிர்ல போய் நான் கொண்டு வரேன். அப்படி பொழைச்சேன்னா வருவேன், இல்லைன்னு அங்கேயே செத்துருவேன்.
அப்படி அங்க சத்தாலும் உனக்காக யாரும் அழுவ போறதில்ல. போய் நினையாத கட்டைகளை கொண்டு வா வீட்டுக்கு.
அப்படி கோபமா பதில் சொன்னதுக்கு அந்த மகள் குருவி ரொம்பவே ஆச்சரியமா பார்க்கும்.
அட போடு, ஏன் மூஞ்சி ஏன் பாக்குற, போய் கட்டைகளை கொண்டு வா.
அந்த விதமா சொல்லிட்டு அந்த சித்தி காக்கா அவளை வெளியில துரத்தி விடும். இதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த அந்த மகள் குருவி,
ஏமா கண்ணு அழுவாத, நான் கொண்டு வந்த கட்டைகள் இருக்குல்ல, அதுல கொஞ்சோண்டு உன்னுடைய வீட்டுக்கும் எடுத்துட்டு போ நீ.
அப்படி சொன்ன உடனே அந்த மகள் குருவி தன்னுடைய பெரியம்மாக்கு நன்றியை சொல்லி அந்த கட்டைகளை வீட்டுக்கு கொண்டு போகும். வீட்டுக்கு கொண்டு போகும். வீட்டுக்குள்ள மனைவி காக்கா தன்னுடைய காதலனான புறாவோட சேர்ந்து ஷவர் பாத்துல குளிச்சுக்கிட்டே ஃபுல் ஜோஷ்ல இருந்தது. தினமும் மாதிரி உன்னுடைய புருஷன் வேலைக்கு போனோன்னு எனக்கு கால் பண்ணு, அப்பவும் இந்த விதமா நம்ம என்ஜாய் பண்ணலாம் டியர்.
கண்டிப்பாக பேபி, அவருடைய கால் வாசல் தாண்டினோடனே உன்னுடைய மொபைல் கால் டக்குன்னு அடிக்கும்.
அப்போ நான் ஒரு நொடி கூட வீணடிக்காம உடனடியாக ஓடி வந்து உன் மடியில சாஞ்சுக்கிட்டு உன்னை நான் ரொம்பவே சந்தோஷப்படுத்திப்பேன். அப்படி அவங்க சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கிற புருஷன் காக்காக்கு வழியில தன்னுடைய நண்பனான குருவி தென்படும். வணக்கம்டா மாமே. வணக்கத்தை விடு. ஆமா, ஏன்டா இப்பெல்லாம் நீ ரொம்பவே ஆபீஸ்க்கு லேட்டா வந்துட்டு இருக்க?
அட உன்கிட்ட இருந்து நான் என்னத்தை மறைக்க போறேன்? ரீசெண்டா ஒரு கல்யாணமான பொண்ணு எனக்கு அறிமுகமானா.
அப்படின்னு அவளுக்கு கதை கொடுத்து நீ ஒரு ரிலேஷன் நடத்துற.
அட எனக்கு வெக்கமா இருக்கு மாப்ள.
அந்த விதமா சொல்லி குருவி வெக்கப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த காக்காவுக்கு பயங்கர கோபம் வரும். பண்றது ஒரு கேடு கெட்டு வேலை, அதுல இந்த மூஞ்சிக்கு சிரிப்பு, கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்கணும்டா.
அட அது இருக்க வேண்டியது நமக்கு இல்லடா. கல்யாணம் ஆனக்கப்புறமும் இன்னொருத்தன் கூட தொடர்பு வச்சிருக்காங்க பாரு, அவனுங்களுடைய புருஷனுங்களை சொல்லணும்.
வாய மூடுறா.
அடா உண்மையை சொன்னா நீ மட்டும் என்னடா, கல்யாணமான எந்த ஒருத்தனும் ஒத்துக்க மாட்டான். அதை விடு, நேற்று ஆஃபீஸில் நான் கம்ப்ளீட் பண்ணாத ஃபைலு உன் கூட கொடுத்து அனுப்பிச்சு வீட்டுக்கு போய் முடிக்க சொன்னல, அதை முடிச்சியாடா நீ?
அப்படி கேட்ட உடனேயே அந்த புருஷன் காக்காக்கு அப்பதான் அந்த ஃபைலை பத்தியே ஞாபகம் வந்தது. ஆ பண்ணிட்டேன்டா, ஆனா வீட்லயே மறந்துட்டேன், நீ ஆபீஸ்க்கு போயிட்டு நான் போய் கொண்டு வந்துடுறேன் அந்த விதமா சொல்லிட்டு அந்த புருஷன் காக்கா வீட்டை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தது. இந்நேரத்துல வீட்டுக்குள்ள அந்த காக்காவும் தன்னுடைய காதலான புறா ஷவர் பாத்ல என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க.
என்ன சந்தோஷப்படுத்துறேன்னு சொன்னேன், ஆனா நீ சந்தோஷமாவே இல்லையா? நான் எதுக்காக இல்லை டியர், செம்ம ஜோஷ்ல இருக்கேன், இதே மாதிரி தான் இருப்பேன். உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? உன் கூடவே இருந்தாலே போதும், எனக்கு எங்கும் இல்லாத அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும். You naughty. அதனால தானே நான் உன் கூட இருக்கேன். உன்னுடைய புருஷன் வெறும் தத்தி, அதனால தான் இந்நேரத்துக்கு அவன் ஆபீஸ்ல இருக்கான். அட கரெக்டா சொன்னீங்க பேபி.
அப்படி சந்தோஷமா பேசிக்கிட்டே ஷவர் பாத் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த காக்கா புருஷன் திரும்பி வீட்டுக்கு வந்து கதவு மேல தட்டுச்சு. அந்த சவுண்டை கேட்ட உடனே அங்க இருந்த மனைவி காக்கா கொஞ்சம் பதட்டம் அடைஞ்சது.
அமைதியா இருங்க, யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உன்னுடைய புருஷனா இருக்குமோ? ஒருவேளை 3 வாட்டிக்கு மேல கதவை தட்டினா அவரே தான், அதனால நீ அமைதியா இரு
அப்படி சொல்லுச்சு. வெளியில நின்னுட்டு இருந்த அந்த புருஷன் காக்கா, ஷட், வந்தது நான் தான் தெரியறதுக்கு 3 வாட்டி கதவை தட்டணும்ல அப்படி நினைச்சு உடனடியாக அந்த புருஷன் காக்கா 3 வாட்டி கதவு மேல தட்டும். அந்த சவுண்டை கேட்ட உடனேயே,
என்னுடைய புருஷன் வந்திருக்காரு, அதனால நீ சைலண்டா இரு, ஷவரை ஆஃப் பண்ணிடு, எந்த ஒரு சத்தமும் வரக்கூடாது
அப்படி சொல்லிட்டு உடனடியாக கதவாண்ட வந்து கதவை திறந்து பார்க்கும். ரொம்ப பாசத்தால சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய புருஷன் எதிர்க்க நின்னுட்டு இருப்பான்.
என்னாச்சுங்க?
ஆபீஸ் ஃபைல மறந்துட்டு போயிட்டேன், அதனால கொண்டு போலான்னு வந்தேன். ஆமா, நான் 3 வாட்டி கதவு தட்டி ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
அட ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சிட்டு இருக்கோம்ல.
அப்படி டக்குன்னு உளறிட்டோமன்னு நினைச்சு நாக்கு கடிச்சுக்கும். அதே நேரத்துல ஷாக்கிங்கா பார்க்கும் அந்த புருஷன் காக்கா. 2 பேரா, அதுவும் ஷவர் பாத்தா?
அட அத்தானுங்க, நீங்களும் நானும் ஒன்னா சேர்ந்து ஷவர் பாத் பண்ற மாதிரி நினைச்சிட்டு டக்குன்னு உளறிட்டேன்.
அப்படியா, சரி விடு அப்படி சொல்லிட்டு உள்ள போகும் அந்த புருஷன் காக்கா. ஆனா உள்ளுக்குள்ள அந்த மனைவி காக்காக்கு ரொம்பவே பதட்டமா இருந்தது. ஆனா வெளியில கொஞ்சம் கம்பீரமா இருந்துகிட்டு எல்லாம் மேனேஜ் பண்ண மாதிரி சமாளிச்சிட்டு இருந்தது. இதுக்குள்ள அந்த புருஷன் காக்கா ஆபீஸ் ஃபைல எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்பி போயிடும். அதே நேரத்துல அந்த மனைவி காக்காவும் திரும்பி ஷவர் பாத்துக்குள்ள வரும்.
அட ஆமா, அது என்ன 3 வாட்டி கதவை தட்டுறது?
நான் தான் அந்த விதமா கதவை தட்ட சொன்னேன். யாரெல்லாம் வந்தாங்கன்னா கதவை தட்டுவாங்க, அதனால நீங்க வந்தீங்கன்னா 3 வாட்டி தட்டுங்க, அப்ப நான் வந்து திறக்கிறேன்னு சொன்னேன். ஓஹோ அப்படியா? அதுக்கு உன்னுடைய புருஷன் என்ன சொன்னா? வேற எதிர்கேள்வி கேட்காம அமைதியா ஒத்துக்கிட்டாரு. யானை மாதிரி தலையாட்டினாரு.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இதே நேரத்துல கொஞ்சம் தூரம் போன அந்த புருஷன் காக்காக்கு தன்னுடைய மனைவி மேல சந்தேகம் வரும். திரும்பி டக்குன்னு வீட்டுக்குள்ள வருவான். வீட்டு முழுக்க சுத்தி பார்ப்பான். பாத்ரூம் கதவாண்ட யாரோ சிரிச்சு பேசிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். உடனடியாக கதவு கிட்ட இருக்கிற வெண்டிலேட்டர் சண்டை போய் எட்டி பார்க்கும். ஷவர் பாத் கீழே தன்னுடைய மனைவியும் மற்றும் அந்த புறா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத அதை கண்ணோட பார்க்கும். அங்கிருந்து வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து கதவு முன்னாடி நிற்கும். கொஞ்ச நேரம் கழிஞ்ச பின்பு காக்காவோட மனைவி மற்றும் அந்த புறா கதவை திறப்பாங்க. கண்ணெதிர்க்க அழுதுட்டு நின்னுட்டு இருந்த தன்னுடைய புருஷனை பார்த்த உடனே அந்த மனைவி காக்கா எதுவும் பேசாம அமைதியா தலை குனியும். அதே நேரத்துல அங்க இருந்த புறா எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு நினைக்கும். தப்பிக்க நினைக்காதீங்க பிரதர், உங்க கூட பேச வேண்டியது இருக்கு, வீட்டுக்குள்ள போங்க அப்படி சொன்ன உடனே அந்த புறா உள்ள போகும். மற்றும் கதவை போட்டும் அந்த புருஷன் காக்கா, இதோ பாரு என்னுடைய அன்பு மனைவியே, நீ என் கூட விட உன்னுடைய காதலனான அந்த புறாவோட இருக்கிறதா உனக்கு சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ அந்த புறா கூடயே போறேன்னு சொன்னா நான் உன்னை அனுப்பி வச்சிருவேன். ஆனா அந்த புறா உன்னை அழைச்சிட்டு போகுமான்னு கேளு. அப்படி சொன்ன உடனே அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி புறா எப்படி சொல்லிச்சு, நான் இவளையே அழைச்சிட்டு போவேன் பிரதர், உன்னை கல்யாணம் பண்ணி என் கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா, நாளைக்கு என்ன ஏமாத்தி உன்னொரு கூட என்ஜாய் பண்ண மாட்டான்னு என்ன நம்பிக்கை இருக்கு? அப்படி சொன்ன உடனே அந்த மனைவி காக்கா ஷாக் ஆகும். புரிஞ்சதுல? அதான் உன்னுடைய காதலனோட உண்மை ஸ்வரூபம். புருஷன் பொறுப்பா இருந்து மனைவியை பார்த்துப்பான். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனைவி நல்ல விதமா நடந்துக்கணும். இந்த மாதிரி ஆளுங்க சும்மா வெட்டித்தனத்துக்கு தவிர ஒழுங்கா பொறுப்பாவே இருக்க முடியாது இவங்களால. அப்படி சொன்ன உடனே அந்த மனைவி காக்கா ரொம்பவே வருத்தப்படுவா.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இனிமேல இருந்து நான் ஒழுங்கா இருப்பேங்க
அப்படி சொல்லிட்டு புறாண்ட வந்து கன்னத்துல பலார்னு ஒண்ணு வைக்கும். அதோட அந்த புறா அங்கிருந்து கிளம்பி போயிடும். இனி அன்னில இருந்து அந்த மனைவி காக்கா ஒழுங்கா சம்சாரத்தை நடத்தி வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுது. இது இன்னைக்கான கதை. திரும்பி இன்னொரு சுவாரஸ்யமான கதையில சந்திக்கலாம். நன்றி. தினமும் மாதிரி அன்னைக்கும் பிசினாரி குருவியான ராமையா காட்டுல இருக்கிற ஒரு மரத்தை சுத்தி வந்துட்டு இருக்கும்போது,
இந்த மரத்தாண்ட பழம் விற்கிற அந்த காக்கா தினம் தினம் ரொம்பவே புத்திசாலித்தனமா நடந்துக்குது. அட, அழுகி போன பழத்தை கூட கீழே போடாம தினமும் அதை கூடையில எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா என்னோட வயிறு எப்படி நிறையும்? இது சரிப்பட்டு வராது. இனி அந்த பழத்தை விற்கிற காக்காண்ட என்னுடைய பிரம்மாஸ்திர வேலையை காட்ட வேண்டியதுதான்.
அந்த விதமா நினைச்சுக்கிட்ட அந்த மரத்தை சுற்றி வந்து ரொம்பவே சோறடைஞ்சு அந்த மரத்து மேல உட்காரும். அதே நேரத்துல பழங்கள் நிறைஞ்ச கூடையை எடுத்துக்கிட்டு அந்த மரத்தை நோக்கி பறந்து வந்துட்டு இருந்த அந்த பழ வியாபாரி காக்கா மரத்து மேல உட்கார்ந்து இருந்த குருவியை பார்த்த உடனேயே,
அடடா, இந்த குருவியா இன்னைக்கு எனக்கு முன்னாடியே வந்து நான் பழம் விற்கிற மரத்தாண்ட உட்காந்துட்டு இருக்கு. ஓஹோ, ஒரு வேளை நான் ஏதாச்சும் அழுகி போன பழத்தை கீழே தூக்கி எறிவேணும்னு நினைச்சு வந்திருக்கும் போல. ஆனா அங்க எதுவும் தென்படாததுனால சோக மூஞ்சிய வச்சுக்கிட்டு அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு போல. ஆனா இந்த சமயத்துல நம்ம அங்க போகாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு அந்த மரத்தை நோக்கி போகாம திரும்பி வேற ஒரு வழியில போயிட்டு இருக்கும் போது அந்த குருவி ராமைய கண்ணுல தென்படும்.
ஓ பழ வியாபாரி காக்கா, கொஞ்சம் நில்லு நில்லு, நானும் வரேன்ல.
அந்த விதமா கத்தி சொல்லிட்டு அந்த மரத்து மேல இருந்து எரிஞ்சு அந்த பழ வியாபாரியான காக்காவை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கும். அப்ப அந்த காக்கா அந்த கூப்பிடுற சத்தத்தை கேட்டு திரும்பி பார்க்கும். அந்த பிஸ்னாரி குருவி ராமையா தன்னை பின்னோக்கி வந்துட்டு இருக்கான்னு அந்த காக்காக்கு தென்பட்டது. அப்போ உடனே,
ஐயோ, இப்ப இந்த குருவி கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படி?
அந்த விதமா நினைச்சுக்கிட்டே யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்த அந்த பழ வியாபாரி காக்காக்கு அடர்ந்த கிளைகள் கொண்ட மரம் அதை போற காட்டு வழியில தென்பட்டது.
ஏப்பா கடவுளே, நீ என்னை காப்பாத்திட்ட. இந்த அடர்ந்த கிளைகள் கொண்ட மரத்தை என் கண்ணில் காமிச்சு என்னை நானே காப்பாத்திக்கிற மாதிரி செஞ்சிட்டேன்.
அப்படி நினைச்சுக்கிட்டே ரொம்பவே சந்தோஷத்தோட அந்த மரத்தை நோக்கி பறந்து போய் ரொம்பவே கிளைகள் அதிக நிறைஞ்ச இடத்துல ஒளிஞ்சிக்கும்.
அட, அந்த முட்டாள் பிஸ்னாரி குருவியான ராமையா எனக்காக தேடி தேடி நான் இங்க இருக்கேன்னு கண்டுபிடிக்க முடியாம கடைசியில அவனோட வீட்டுக்கு திரும்பி போயிடுவேன்.
அப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த மரத்தாண்ட நோக்கி வந்துட்டு இருந்த அந்த பிஸ்னாரி குருவி ராமையாவை பார்த்துட்டு இருக்கும். அதே சமயத்துல அந்த மரத்தை நோக்கி பறந்து வந்த அந்த பிஸ்னாரி ராமையா ரொம்பவே குழம்பி போன நிலையில பார்த்துக்கிட்டே,
அட, அந்த பழ வியாபாரி காக்கா இந்த பக்கம் தானே வந்தது, அதுக்குள்ள எங்க போய் ஒளிஞ்சிருக்கும்
அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த முழுக்க சுற்றி முற்றி பார்க்கும். ஆனா எந்த ஒரு திசையிலையும் அந்த பழ வியாபாரி காக்கா போன இடமே தென்படாது.
அட, இவ்வளவு கம்மி நேரத்துல அந்த பழ வியாபாரி காக்கா என்னோட கண்ணுக்கு தென்படாம ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா என்னால நம்ப முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது சரிப்பட்டு வராது. இப்ப எனக்கு மூக்குக்கு வேலை கொடுக்க வேண்டியதுதான். எந்த இடத்துல பழ சுவாசனை கிடைக்குதோ அங்கதான் அந்த காக்கா இருக்கும்.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு ஒரு மரத்தின் கிளை மேல உட்காரும் அந்த ராமைய குருவி. அதே நேரத்துல ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த காக்கா அந்த ராமையாவை கண்காணிச்சிட்டு இருக்கும்.
அட, இதென்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் தென்படலைன்னு தெரிஞ்ச உடனே இங்க இருந்து கிளம்பி போயிடுன்னு பார்த்தா என் கிளைக்கு இருக்கிற எதிர்கிளையில உட்காந்துட்டு இருக்கு இந்த குருவி. ஒருவேளை அதுக்கு எதிர்க்கு கிளையில நான் உட்காந்து ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு அதுக்கு தெரிஞ்சு போச்சா என்ன? ஐயய்யா, இதுக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது
அப்படி நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த குருவி ராமையாவை பார்க்கும். ஒரு கிளை மேல உட்கார்ந்துட்டு இருந்த அந்த குருவி ராமையா திடீர்னு தம் கட்டி காத்து இழுத்து பிடிச்சு விடும். அப்ப பல கூடையில இருந்து வந்துட்டு இருந்த அந்த பல சுவாசனை கிடைச்ச அந்த குருவி ராமையாக்கு திடீர்னு எரியாத பெட்ரோமேக்ஸ் லைட் திடீர்னு எரிஞ்சப்ப எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அவ்வளவு சந்தோஷம் தென்பட்டது.
அட புத்திசாலி காக்கா, என்கிட்ட இருந்து தப்பிக்க அடர்ந்த கிளைகள் கொண்ட மரத்து மேல ஒளிஞ்சிட்டு இருக்கியா, கண்டுபிடிச்சிட்டேன், இதோ நான் வரேன்ல உனக்காக.
அப்படி சந்தோஷத்தோட அந்த மரத்தின் கிளை மேல இருந்து எந்திரிச்சு பறந்து போயிட்டு இருக்கும். இதை பார்த்து அந்த காக்கா ரொம்பவே சந்தோஷப்படும். ஆனா அந்த காக்காவோட சந்தோஷம் சில நிமிடங்கள் கூட நீடிக்கல. திடீர்னு அந்த பிஸ்னாரி ராமையா வந்து அந்த காக்கா பக்கத்திலேயே உக்காந்துட்டு இருக்கும். அப்போ அந்த காக்கா ரொம்பவே ஷாக்கான நிலையில பாத்துக்கிட்டே,
அடங்கொய்யால, நான் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிற இந்த விஷயம் இந்த குருவிக்கு எப்படி தெரியும்? இது சாதாரண பிசினாரி குருவி அல்ல, பெரும் கஞ்ச பிசினாரி குருவி. இதுகிட்டே இருந்து இப்ப தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எப்படியாச்சும் காசு இருந்தாதான் பழம் கொடுப்பேன்னு கராரா சொல்லிடணும்.
அப்படி உள்ளுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த குருவி ராமைய சந்தோஷத்தோட,
என்கிட்ட இருந்து அவ்வளோ சுலபமா தப்பிக்க முடியாது உன்னால.
அட, அது இப்பதான் எனக்கும் தெரிய வந்ததோ பிசினாரி குருவியே.
அட, நீ தாமதம் பண்ணாம சீக்கிரமா பழங்களை எடுத்து கொடுத்து உன்னோட பழ வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கோ நீ.
காசு இருந்தாதான் நான் பழமே கொடுப்பேன்.
அந்த விதமா அந்த பழம் விற்கிற காக்கா கச்சிதமா சொன்ன உடனே அந்த குருவி வாய் விட்டு சிரிக்கும். அந்த சிரிப்பின் சத்தத்தினால ஒரு நிமிடம் காடு முழுக்க ஷேக் ஆயிடும்னா பாத்துக்கோங்களேன்.
நீ எவ்வளவு சத்தம் போட்டு சிரிச்சாலும் இன்னைக்கு நீ எனக்கு காசு கொடுத்தாதான் உனக்கு நான் பழமே கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா தர முடியாது.
இதை பார், மரியாதையா எனக்கு பழம் கொடுத்தீன்னா நான் அமைதியா இங்க இருந்து கிளம்பி போயிடுவேன். அப்படி இல்லைன்னா நான் அடிக்கிற அடி இனி உன் வாழ்நாள் பூரா எந்த இடத்துலயும் பழத்தை விற்க முடியாது பாத்துக்கோ.
அப்படி கோவத்தோட ரொம்பவே சீரியஸா சொல்லும் அந்த பிஸ்னாரி ராமையா. அதை கேட்ட அந்த காக்கா,
அட, உனக்கு அந்த அளவுக்கெல்லாம் நான் அவகாசம் எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அட, நீ கொடுக்கறதானே நானே பிடுங்கிக்கிறேன் பாரு. காட்டுல தென்படுற எல்லா பறவையாண்டியும் ரொம்பவே கெட்டு போன பழங்களை நல்லா இருக்கிற பழங்களை கூட சேர்த்து வித்துட்டு அதை சாப்பிட்ட நீங்க எல்லாரும் என்ன கதி ஆவீங்கன்னு ஒரு பயத்தை காட்டி அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை தூண்டி விட்டு என்ன பண்ணுவேன்னு பாருண்ணா.
நான் தான் விற்க போகும்போது கெட்டுப்போன பழத்தை கீழே போட்டுருவேன்ல.
நீ இந்த விதமா பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் என்னுடைய ப்ரிப்பரேஷன்ல நான் இருக்கேன்.
அப்போ கையில ஒரு போனை எடுத்து அதுக்குள்ள ஒரு போட்டோவை காமிக்கும். அதுல அந்த பழ வியாபாரி காக்கா கெட்டு போன பழத்தை நல்ல பழத்தோட வச்சு விற்கிற மாதிரி அந்த காட்டும். அப்போ அந்த பழ வியாபாரி காக்கா ரொம்பவே கொழுவி போன நிலையில அந்த பிஸ்னாரி குருவியை பார்த்து,
எப்படி என்ன லாக் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது குருவி. நீ கேட்ட ரெண்டு பழங்களை நான் தரேன், என்னுடைய வயித்துல அடிக்காத.
அப்படி சொல்லிட்டு அந்த பழங்களை எடுத்து கொடுக்கும்.
இந்த மாதிரி எனக்கு தினமும் வேணும்.
அந்த விதமா சொல்லிட்டு அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போயிடும் அந்த புத்திசாலியான பிஸ்னாரி குருவி.